நாளைய நாளில் இந்த ஒரே ஒரு ஆடையை மட்டும் பெருமாளுக்கோ அல்லது அங்கு வருகின்ற பெருமாள் கோவிலின் பக்தர்களுக்கோ வாங்கி கொடுக்க வேண்டும். நம்ம பெருமாள் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதை விட பெருமாள் கோவிலுக்கு வரும் ஏழை பக்தர்களுக்கோ குழந்தைகளுக்கோ அல்லது கோவிலிற்கு வெளியே இருக்கும் பக்தர்கள் எவருக்கேனும் இந்த ஒரு ஆடையை நாம் தானமாக கொடுக்கலாமாம். இப்படி நாம் கொடுப்பதன் மூலம் பெருமாளின் ஆசி நம் மீது படுமாம். இதுவரை நாம் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலனானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ஆடையாகத்தான் இந்த ஒரு ஆடை இருக்கும். இதனை நாம் வாங்கி கொடுக்கும் பொழுது நம்மளுடைய இத்தனை நாட்கள் செய்த தவறுகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் என அனைத்துமே தீர்ந்து நம்முடைய வாழ்க்கையில், அதுவும் இந்த ஏகாதசி நாளில் வாங்கி கொடுப்பதனால் நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை நம்ம காணாத ஒரு உச்சத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்க போகிறோமா. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நாளாகத்தான் இந்த ஒரு நாளானது இருக்கின்றது. எனவே இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு நீங்களும் இந்த ஒரு ஆடையை மட்டும் உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கோ அல்லது எளிமையாகவும் ஏழையாகவும் உடுத்த உடை இல்லாமல் இருக்கக்கூடிய ரோட்டோரங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ யாருக்காவது நீங்கள் வாங்கி கொடுங்கள். இப்படி நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது இந்த ஒரு ஆடையை பெருமாளின் காலடியில் வைத்து அதற்கப்புறமாக பெருமாளிடம் உங்களுடைய வேண்டுதல்களை தெரிவித்து உங்களுடைய கஷ்டங்கள் என அனைத்தையுமே தெரிவித்து அதற்கு பிறகு அந்த குழந்தைகளுக்கோ அந்த ஒரு ஆடையை அந்த ஒரு மனிதர்களுக்கு கொடுத்து விடுங்கள். கட்டாயம் இதனால் உங்களுக்கு நம்ப முடியாத அளவிற்கு பேரும் புகழும் சொத்தும் செல்வமும் வந்து சேருமாம். இது பெருமாளுக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள். இந்த ஒரு பொருளை ஒரு மனிதங்க மனி இந்த ஒரு பொருளை பெருமாளோட காலடியில வைத்து அதுக்கப்புறமா அந்த மனுஷங்க போடுவதன் மூலம் பெருமாளின் மனது குளிர்ச்சி அடைந்திடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு ஆடையில் இருக்கின்றது. எனவே பெருமாளுக்குரிய இந்த ஒரு ஆடையை எவருக்கேனும் ஒருவருக்கு நீங்கள் தானமாக கொடுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மீது வெற்றியானது நடக்கும். பொதுவாக இந்த ஏகாதசி நாட்கள்ல பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் பெருமாளுக்கு சாற்றுவதற்கு பட்டு வஸ்திரம் இல்லைன்னா தூய பருத்தி ஆடைகளை வழங்குவாங்களாம். மேலும் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வதற்குன்னு சந்தனம், குங்குமம், துளசி நீர், புனித நீர் போன்றவற்றையும் கொண்டு வருவாங்க. இது மட்டுமல்லாம பூமாலைகள், ஊதுபத்தி, விளக்குகள் போன்றவையும் பெருமாளுக்கு உகந்தவையாக கருதப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பெருமாளுக்குன்னு சில ஆடைகளை, பெருமாளுக்கு பிடித்த ஆடைகளை அங்க வருகின்ற பக்தர்களுக்கு, அதுவும் பெருமாள் கோவில்ல வச்சு பூஜைகள் எல்லாம் செய்து அவர்களுக்கு அதை தானமா கொடுக்கணுமா. முக்கியமா பட்டு வஸ்திரம், பட்டு ஆடைகள் புனிதமாகவும் இறைவனுக்கு உகந்ததாகவும் கருதப்படுகிறது. எனவே இந்த இறைவனுக்கு உகந்ததாக கருதப்படுகிறத இந்த பட்டு ஆடைகள்ல பட்டு நாள் செய்யப்பட்ட ஆடைகளை பெண்களுக்கு நீங்க கொடுக்கலாம். தூய பருத்தி ஆடைகள், இந்த தூய பருத்தி ஆடைகளையும் நீங்க பெருமாளுடைய காலடியில வைத்து இதனையும் நீங்க ஏழைகளுக்கு தானமா வாங்கி கொடுக்கலாம். இப்படி கொடுப்பதனால உங்களுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி விடுமாம். அடுத்ததாக வெள்ளை நிற ஆடைகள். இந்த வெள்ளை நிற ஆடைகளை நீங்க பெருமாளோட காலடியில வைத்து அதற்கு பிறகு இதனை கொண்டு நீங்க தானம் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த வெள்ளை நிற ஆடைகளை நீங்கள் தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு பேரும் புகழும் வந்து சேருமாம். இதுவரை உங்களுடைய தொழிலில் எவ்வளவு லாபம் இல்லை என்றாலும் இதற்கப்புறம் உங்களுடைய தொழிலில் லாபமும் அதிகரிக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு வெள்ளை நிற ஆடையில் இருக்கின்றது. வெள்ளை நிற ஆடையாக இருக்கலாம் அல்லது சேலையாக கூட இருக்கலாம். உங்களால் எது முடியுமோ அதை ஒரு பக்தருக்காவது நாளைய நாள் முடிவதற்குள் வாங்கி கொடுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். இது மட்டுமல்லாமல் பெருமாளுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டியவைகள் என்னவென்றால் அபிஷேகத்திற்கு சந்தனம், குங்குமம், துளசி நீர், பூமாலைகள், அதற்கப்புறம் கோவிலுக்கு என்று ஊதுபத்தி, விளக்குகள் போன்றவற்றையும் நீங்க பெருமாளுக்கு நாளைய நாள் முடிவதற்குள் வாங்கி கொடுக்கலாம். இதை மட்டும் நாளைய நாளான ஏகாதசி என்று பெருமாளுக்கு உகந்த நாளாக கருதப்படுகின்ற இந்த ஒரு நாள் முடிவதற்குள் பெருமாளுக்கு வாங்கி கொடுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு எளிமையாக நீங்கள் இருந்திருந்தாலும் இதற்கப்புறம் ஆடம்பர வாழ்க்கையையும் பேரும் புகழும் உங்களை தேடி வந்து விடுமாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாகத்தான் நாளைய நாளான ஏகாதசி இருக்கின்றது. எனவே பெருமாளை மனதார நினைத்து இந்த ஒரு நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு முடிந்த அளவிற்கு முடிந்த பக்தர்களுக்கு தானம் செய்யுங்கள். இதனை உங்களுடைய வீட்டிலிருந்து அந்த துணியை எடுத்து அந்த பக்தர்களுக்கு தானம் செய்யாமல் கடையிலிருந்து வாங்கி கொண்டு வந்து அதன் பிறகு அதனை கோவிலின் பெருமாளுடைய பாதங்களில் வைத்து பூஜையெல்லாம் செய்துவிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை கூறிவிட்டு அதற்கு பின்பு நீங்கள் அந்த ஆடைகளை அங்குள்ள பக்தர்களுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ நீங்கள் தானம் செய்யணும். இல்லாதவர்களுக்கு நீங்கள் தானம் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது கட்டாயம் பெருமாள் உங்களுக்கு கொடுத்து விடுவார். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக பெருமாளுக்கு இருக்கின்றது. இந்த ஒரு நாளில் நீங்களும் பெருமாளை நினைத்து உங்களால் முடிந்த அளவிற்கு தானம் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் எட்ட முடியாத ஒரு உச்சத்தை நீங்கள் அடைந்து உங்களுடைய வாழ்க்கை எங்கோ சென்று விடுமாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருக்கின்றீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சரணம்.